ஒரு அறிமுக உரையும் தனது கவிதையும் தந்துவிட்டு சென்ற நமது வள்ளல் லயன் பி புதுக்கன் ஐயா அவர்களுக்கு நம் அனைவரின் கரவொலியோடு மீண்டும் ஒரு முறை நன்றியை உரித்தாக்கி மகிழ்வோம். நூலின் முதல் படியை பெற்ற சென்னை மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் தமிழ் தொண்டர் ஆ.வே. செல்லப்பரெட்டியார் ஐயா அவர்களை ஒரு வாழ்த்துரையாக சிற்றுரை வழங்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வாழ்த்துரை தமிழ் தொண்டர் ஆ.வே. செல்லப்பரெட்டி ஐயா அவர்கள்.
நிர்வாகிகள், தலைவர்கள், பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் வேனில் விழா வாழ்த்துக்கள். உவப்பத் தலைகூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். எல்லாரும் சேர்றீங்க, அவங்கவுங்களுடைய அறிவுத்திறனையும் அவங்களுடைய அனுபவங்களையும் நீங்கள் பகிர்ந்துக்கிறீங்க. அதுதான் உள்ள பிரியது. அடுத்த தடவை எப்போ நம்ம சந்திப்போம் அப்படிங்கிற ஒரு மனசு விடாமல் பிரியாவிடை பற்றி கொண்டு செல்லக்கூடிய உள்ள பிரிதல். நான் சொல்ல நினைச்சது ஒன்று, சொல்றது ரெண்டா. எல்லாருக்கும் விழா இருக்குது, குழந்தைகள் தின விழா இருக்குது, மகளிர் விழா இருக்குது, தாயர் தினம் விழா இருக்குது. தந்தையாருக்கு இல்லைன்னு நினைக்காதீங்க. இன்றைய தினம் தந்தையர் தினம், 12ஆம் தேதி. அந்த தந்தையர் தினத்தை பற்றி நான் சொல்றதுக்கு வரல. ஐயா நீங்க பேசுங்க, இல்லை நான் கீழே இறங்கிடுறேன். தந்தையா இருக்கிறது எவ்வளவு பெரிய துன்பம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் நீச்சல் அடித்து எதிர்நீச்சல் அடித்து இடும்பைக்கு இடும்பை படுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கணும் குடும்ப தலைவனுக்கு. துன்பமே நான் உன்னை விட்டு ஓடி போயிடுறேன், என்னை விட்டுடு, அது ஓடி போயிடும். அடுத்தது என்ன வரீங்க வாங்க அப்படின்னு நான் கூப்பிடுவேன், ஐயா என்னை விட்டுடுங்க ஐயான்னு ஓடிடும். அதுதான் இடும்பைக்கு இடும்பை படுப்பர். ரெண்டாவது, தந்தையர் தினத்தில் பொறுமை முக்கியம்.
அனுபவத்தை ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்தக்கூடிய நேரம். உறவுகள் உறவோடு இருக்க மாட்டார்கள், உறவினர்களும் இருக்க மாட்டார்கள். நம்மை போன்ற அந்த புலவர் கூட்டம்தான் நமக்கு சொத்து. எத்தனை பேர் எனக்கு உரியவர்கள் என்று நினைக்கிறேன்னா அவ்வளோ பெரிய செல்வந்தன் நான். மனத்தால் நான் கோடீஸ்வரன், பணத்தால் சாதாரண. நான் என்ற நினைப்பே வரக்கூடாது முதல்ல. அது அகம்பாவத்தை குறிக்கும், அழிவையும் குறிக்கும். நாம் என்று சொல்லணும். சொல்லி பாருங்க, உதடுகள் ஒட்டும் உறவு. இது நான் சொல்ல, கலைஞர், முத்தமிழ் கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்ற, நாம் என்று சொல்லுங்கள், நான் என்று சொல்லாதீர்கள். உதடு பிரியாமல் சொல்லக்கூடியது நாம். எல்லோரும் நம்மவர், எல்லோரும் நம் இனத்தவர், எல்லோரும் இந்நாட்டு மன்னர். அனைவருக்கும் மரியாதை கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும். ஏழை பணக்காரன் என்ற இல்லை, சமத்துவம் இருக்கணும், சகோதரத்துவம் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். இதுதான் தந்தையர் தினத்துக்கு என்னுடைய வாழ்த்து. நோ அண்ட் நெவர் அப்படிங்கிற ரெண்டு வார்த்தையை அகராதியிலிருந்து எடுக்கணும்னு சொல்லுவாங்க. நான் அந்த ஜாதியில் வந்தவன். நோ என்று சொல்லக்கூடியவன் இல்லை, என்னால் முடியாதுன்னு சொல்லக்கூடிய நிலையும் இல்லை. ஒரே ஒரு குறள் மட்டும் சொல்றேன். ஒருத்தன் வெற்றி பெற வேண்டும் என்றால் விடாமுயற்சி தேவை. அதில் சோர்வே வராத உழைப்பு தேவை. உழைச்சிக்கிட்டே இருக்கணும், துன்பத்தை காண்டி ஓடக்கூடாது. அந்த மாதிரி நிலை உள்ளவன் வாழ்வில் வெற்றி பெறுவான். வெற்றி என்னுடைய தோல்விக்கு அடிப்படை, தோல்வி என்னுடைய வெற்றியினுடைய முதல் படி. Failure is the stepping stone for success சொல்லுவாங்க. வெற்றியும் தோல்வி மாயைகள் வாழ்க்கையில. வெற்றி பெற்றால் துள்றதும் தப்பு, தோல்விற்றால் சோர்வுறதும் தப்பு.
எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராகப் பெறின். இது நான் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளால முடியுமா அப்படின்னு நினைக்காதீங்க. முடியாதது ஒன்றும் இல்லை. காரணம் என்னன்னா, நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற ஒரு ஊக்கம், விடாமுயற்சி, சோர்வற்ற தன்மை, தோல்வியை கண்டு துவளாமல் வெற்றியை நோக்கி பயணப்படுதல், துன்பத்தை கண்டு அஞ்சக்கூடாது, துன்பம் நம்மளை அஞ்சி ஓடணும். இந்த மாதிரி தன்மை தான் வாழ்க்கையில் சாதனையாளர்களாக இருக்கிறார்கள். அது தந்தையர் தினத்தில் நான் சொல்லக்கூடிய இதே கருத்து தான். அதனால் எல்லோரும் என் வயது உடையவர்கள், தலையில முடி இல்லை. காரணம் நான் வளர்றதே இல்லை, அவ்வளோதான் என்னுடைய வளர்ச்சி. தலைமை ஆசிரியர்னு சொல்லுவாங்க, தலையும் இல்லை மையம் இல்லை, வெறுமனை பளபளன்னு ஒரு கிரகம் மாதிரி பூமி மாதிரி தெரியுது. என் பொண்ணு சொல்லும் 9வது படிக்கும்போதே, ஐயா உங்கள் தலையில் நிலாவை பார்த்தேன் அப்படின்னா. ஆனால் அந்த இடத்துல அந்த மாதிரி வெள்ளையாக ஒரு தெய்வங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிம்பம் மாதிரி இருக்குது அப்படின்னா எவ்வளோ பெரிய பெருமை தெரியுமா? அவள் கவிதை எழுதும்போது அந்த கவிதையை நான் படித்து ரசித்தேன்.
கரண்ட்டு கட்டை.
9வது படிக்கும்போதே கவிதை எழுதினான்.
மின்சாரம் அடிக்கடி மின்சாரத்துறை எவ்வளோ முக்கியம்.
அந்த தொகுப்பு நான் வச்சிருக்கேன். புரட்சிகரமான எண்ணங்கள், வாழ்வை பற்றி, காதலை பற்றி. ரெண்டாவது வரதட்சணைங்கிறது என்ன, அன்பளிப்புன்னு என்ன, அப்புறம் வாங்கிறது, கையில் வாங்கிறது,
மின்சாரம் நான் எவ்வளோ முக்கியமானவன். இது வந்துச்சு எனக்கு.
பிரிவு பிரிவாக பிரித்து பேசியிருக்கா கவிதையில். எனக்கு என் பொண்ணு தானான்னு சந்தேகம். ஏன்னா எனக்கு தமிழே வராது. உள்ளபடி சொல்கிறேன், 35 மார்க்குக்கு மேலே வாங்கினதே இல்லை 8வது வரையிலும்.
ஆனால் எட்டாவது நான் தான் ஃபஸ்ட்டு தமிழ்.
ஆங்கிலம்னு எழுத முடியும், ஆங்கிலம் தான் எழுதுவேன் தமிழில். அப்படிப்பட்ட ஆங்கிலத்தில் முதல் முதல்ல 6ஆம் வகுப்பில் நடக்கக்கூடிய பொது தேர்வுகளில் 90 மார்க்கு, 10 மார்க் தான் கம்மி. என்னுடைய கிளாஸ்மேட் ராமச்சந்திரங்கிறவன் ராமஜெயம்னு எழுதணும், அவனுக்கு 10 மார்க் போட்டார் வாத்தியார்.
அவனுடைய வெற்றிக்கு ராமன் தான் துணை அப்படின்னு சொன்னான். என்னுடைய கிளாஸ்மேட். நான் உருப்பட மாட்டேன்னு முத்திரை கொத்தப்பட்டவன். இவனா சென்னையிலையா வாத்தியார் வேலையா தாக்கு பிடிப்பானா? ரெண்டு வார்த்தை தொடர்ந்து பேச தெரியல, ஒரு கவிதை படிக்க தெரியல, ஒரு செயல் படிக்க தெரியல. பிச்சு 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 இந்த பரோட்டா பிக்கிற மாதிரி பிச்சிருவான். இந்த மாதிரி அமைப்புகளில் சேர்ந்து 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 ஒவ்வொரு முத்துகளாக எனக்குள்ளார பதிச்சு எப்படி பேசணும்னு கற்றுக்கிட்டது இங்கே தான். என்னை பேச்சாளருங்கிற நிலையில சொல்லவே மாட்டேன் நான். உளறுவாயன், ஊர்வம்பன், ஒன்றை கொடுத்து ரெண்டு வாங்குவேன். எப்படி பெரிய வெற்றி. அந்த நிலையில நான் ஒரு கவிஞனாக முயற்சித்தேன், முடியவில்லை. கவிதையை படிச்சுட்டு உங்களுடைய உரை நல்லா இருக்குதுங்க அப்படின்னாங்க. அப்பா இதுனாச்சும் நீ ஏற்றுக்கிறிய, கவிதையாக எழுத வசன கவிதைன்னு எழுதிட்டு போங்களேன். பாரதியார் எழுதலையா? அப்படிதான் எனக்கெல்லாம் ஒரு ஏக்கம். உங்களை போல எதுகை, மோனை, சந்தை, அப்புறமா இயேபு, இதெல்லாம் எனக்கு தெரியும், எழுத வராது. தேர்வு தாள்களில் பாதி தாள்கள் வெற்றிடமாகவே வச்சுட்டு வந்துடுவேன். பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிடுவேன். முழுதும் படித்து பரீட்சை எழுதுனதே இல்லை என்னுடைய ஜாதகத்தில். 40% படிப்பேன், 40% எழுதிட்டு வந்துடுவேன். அந்த 40% தான் வெற்றி பெற்று வந்தேன். கணிதத்தில் 0 வாங்கின கல்லூரியில் 0 வாங்கின கணக்கு வாத்தியார் நான் தான். பையங்ககிட்ட சொல்லுவேன், கணக்கு தெரியாதவர் கணக்காசிரியர். அந்த மாதிரி முயற்சியால தான் பொறியாளராக வர வேண்டும் என்று சென்னைக்கு வந்தேன். பொறியாளராக போக முடியல. ஆசை இருக்குது தாசில் விதைக்கு, அதிர்ஷ்டம் இருக்குது மாடு மேய்க்க. நீங்கள்லாம் செல்வங்கள். மாடு மேய்த்தல்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஷெப்பர்ட், ஆயன், நல் ஆயன் எல்லாரும் சொல்கிறோம். ஆனால் பிள்ளைங்களை அடக்கி வச்சு தான் நினச்சதை அவங்கள கேட்க வைக்கிறது தான் நல்ல ஆசிரியருடைய முறை. பாடமே நடத்த மாட்டேன், கதையாக சொல்லுவேன். நடுவில் நடுவில் பாடம் போயிடும்.
சொற்பொழிவு நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. பாடம் நடத்த கேட்குறியா? 10 நிமிஷத்துக்கு மேலே பாடம் நடத்த மாட்டேன். மீதி 30 நிமிஷம் பேச்சு தான். இலக்கியமா, அறிவியலா, ஆங்கிலமா, இவ்வளவு என்னுடைய பாடத்தில் வரும். ஒரு முறை சொன்ன ஒரு மெத்தடை இன்னொரு முறை பயன்படுத்தவே மாட்டேன், மாற்றிக்கிட்டே இருப்பேன். அந்த டெக்னிக் வந்து எனக்கு மட்டும்தான் சொந்தம். இன்றைக்கி ஒரு வகுப்பில் சொல்லக்கூடிய வார்த்தை அதே செக்ஷனில் இன்னொரு இடத்துல பேசும்போது மாற்றிடுவேன். பையனுடைய முகத்தை பார்க்குறேன், நம்ம எங்கேயோ அவுட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்குவேன். அவன் சிரிப்பான், அதான் என்னுடைய வெற்றி. பையனே சொல்ல, வண்டு போல் வருவார், தட்டி தட்டி கொடுப்பார், பேசுவதும் தெரியாது பேசவும் தெரியாத வாத்தியார் எங்கள் கணக்கு வாத்தியார். இது வந்து 1964ல் வாங்கின பட்டம். ஆக இதோடு நிறுத்திக்கிறேன். என்னுடைய உழைப்பே என்னை உயர்த்தியது. முடியாதுன்னு சொல்கிறாங்க, உனக்கா கணக்கு வருமானு. ஏஎம்ஐயில் செக்ஷன் ஏயில் மேத்ஸ் 1 மேத்ஸ் 2 பாஸ் பண்ணேன். அது வந்து யூனிவர்சிட்டிக்கு பின்னால் இருக்கும், சென்னை யூனிவர்சிட்டிக்கு பின்னால். ஏஎம்ஐயா அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. இன்றைக்கி ஏஎம்ஐ சிஏ மாதிரி இந்தியா முழுவதுலேயும் 16% தான் தேர்ச்சியே பெறுவாங்க. செக்ஷன் ஏ படிக்கும்போது டிகிரி, ஸ்டூடெண்ட்ஷிப்பு பியூசியோட சரி. செக்ஷன் ஏல எனக்கு கிடச்சி 3 பேப்பர் எழுதுறதுக்கு 6 வருஷம் ஆச்சு. திருவல்லிக்கேணியிலேருந்து திருவொற்றியூருக்கு போவேன், திருவொற்றியூர்லேருந்து திருவல்லிக்கேணிக்கு வருவேன் படிக்கிறதுக்கு. சைக்கிளில் வாத்தியார் வேலையும் செய்வேன். பகல் நேரத்தில் வாத்தியார், சாயங்கால நேரத்தில் மாணவன். நான் படிக்கிறேன்னு காட்டிக்கவே இல்லை. இவரா பிரயோஜனமே இல்லை, பையன் தோளில் கை போட்டுட்டு போகிறவர் அப்படின்னாரு ஒரு தலைமை ஆசிரியர். பையன் என்னை கண்டா ஓடுவான். அத்தகைய அளவில் வந்து நெருப்பாக இருந்து அவனை கூர்த்தீட்டியவன் நான். பிறருடைய புகழுக்காக நான் செய்யலை, எனக்கு நீ திட்டலாம், நாளைக்கு எனக்கு நினச்சி பார்ப்படா அப்படின்னு. அவனே என் காலில் விழுந்தான். 62ல் படித்தவன் 96லேயே என்னமோ வந்து பெரிய ஒரு போஸ்டில் இருந்தவன். என்னுடைய மாணவன் பெரிய என்ஜினியராக இருக்கான். கணக்கு வாத்தியார் தான் நான். பிஎஸ்சி தான் படித்தேன். +2ல் கணக்கே வராதுன்னு சொன்ன ஒரு டாக்டருடைய மகளுக்கு மெட்ரிகுலேஷன் பாடம் நடத்தினேன். ஹையர் செகண்டரி உங்களை நம்பி தான் நான் எடுத்திருக்கேன்னாங்க. அந்த பொண்ணு டேப் ரெக்கார்டரை வச்சுக்கிட்டே படிக்கும். ஒரே ஒரு பொண்ணு. உங்களை நம்பி தான் நான் சேர்ந்தேன் அப்படின்னாங்க. 200க்கு 200 வாங்கினாங்க. வெறும் பிஎஸ்சி தான் நான். ஒரு பிஜி அசிஸ்டன்ட் சொன்னார், நீயா கணக்கா உனக்கா இதெல்லாம் அன்ரிகக்னைஸ்டு போஸ்ட்னு சொன்னார். அவரை அன்ரிகக்னைஸ் ஆக்கினதே நான் தான். ஆக நம்மால் முடியாது, நம்மளை ஏழப்படுத்துகிறாங்க அப்படின்னு தயங்காமல் நான் செஞ்சதுனால என்னுடைய வாழ்வில் உயர்ந்து கொண்டே இருக்கிறேன். உங்கள் வாழ்த்தால் உயர்வேன். நன்றி.